ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இல்லத்தரசிகளுக்கு மிகவும் பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். நான் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும் வகையில் தாங்க இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் சொல்லியிருக்கிற ஒவ்வொரு டிப்ஸுமே உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்துல நான் இன்றைக்கி சாம்பாருக்கு பருப்பு வேக வைக்க போகிறேங்க. இது கூடயே நம்ம முட்டையும் வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சம்படம் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ட்ராப் ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 4 முட்டையை சேர்த்து விடுறேங்க. முட்டை வந்து தண்ணிக்குள்ளே கொஞ்சம் மூழ்கி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட மூடி கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி நல்லா மூடிக்கோங்க. இப்போ இந்த குக்கரில் இந்த கண்டெய்னரை வச்சு விட்ருங்க. வச்சுட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுருங்க. பருப்பும் வெந்துருங்க. பாருங்கள், முட்டையும் அழகாக வெந்துடும். கொஞ்சம் சூடாக இருக்கும். இதே மாதிரி டவலில் வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக முட்டை வெந்துருச்சுங்க. ஸோ நமக்கு டைமும் மிச்சமாகும், கேஸும் மிச்சமாகுங்க. ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ பாதாம் பால் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு வீட்டில் வந்து இந்த பாதாமை வந்து தண்ணியில் ஊற வச்சுருப்போங்க. இப்போ கொஞ்சமாக ஊற வச்சிருந்தோம்னா இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் கொடுத்தாவே வந்துடும். இப்போ அதிக அளவு ஊற வச்சிருக்கனால ஒவ்வொன்றா ப்ரெஸ் கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதுக்கு ரொம்ப அழகான tips இருக்குங்க. இப்போ இதே மாதிரி க்ளீன் கிளாத் எடுத்துக்கோங்க. அதை ஊற வச்ச பாதாம் தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதில் சேர்த்துருங்க. நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிட்டு நல்லா கையை வச்சு ஒரு 2 நிமிஷத்தை அழுத்தம் கொடுத்துருங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தோல் தனியாக பருப்பு தனியாக அழகாக கலண்டு வந்திருக்குங்க. ஸோ ஒரே நிமிஷத்தில் 1 கிலோ பாதாமை கூட நம்ம தோல் தனியாக பருப்பு தனியாக உரிச்சிடலாங்க. சூப்பர் டிப்ஸாக இருக்குது. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த பாதாம் பவுடர் வந்து வீட்டிலே எப்படி ஈஸியாக செய்யலன்றதுக்கான வீடியோ நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேங்க. விருப்பப்பட்ட ரெஃபர் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டுலாம் அரைப்போங்க. ஆனால் சீக்கிரமாக அந்த வந்து இஞ்சி பூண்டோட கலர் மாறிடும், அதுவும் இல்லாமல் கெட்டும் போயிடும். அது மாதிரி கெடாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம இஞ்சியை வந்து தோல் உரித்து நல்லா சீவிட்டு கழுவுவோம் பார்த்தீங்களா. கழுவிட்டு உடனே நம்ம அரைக்கக்கூடாதுங்க. அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினரில் ஒரு 1 ஹவருக்கு அப்படியே வச்சு விட்டிங்கன்னா நல்லா அந்த எக்ஸஸாக இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லா வடிஞ்சிருங்க, நல்லா ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இது கூடயே 2 டீஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றாம தாங்க அரைக்கணும். தண்ணி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக கெட்டு போயிடும். நெக்ஸ்ட்டு கலர் மாறாமல் இருக்கிறதுக்காக நான் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேங்க. அரைச்சதை கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறம் இதே மாதிரி ஒரு கிளாஸ் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் ஆனாலும் கெட்டு போகாது, கலரும் மாறாதுங்க. ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். நான் ஒரு வாரத்துக்கு தேவையான தேங்காய் துருவலை இப்படி தாங்க ஸ்டோர் பண்ணிக்குவேன். 2 முடி தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 2 பல்ஸ் விட்டுட்டு இந்த மாதிரி துருவன மாதிரி எடுத்துக்குவேங்க. அப்புறம் இதை வந்து ஒரு நல்ல ஸ்டீல் கண்டெய்னராக எடுத்து ஸ்டோர் பண்ணிக்கணும். நல்ல ஏர்டைட்டாக இருக்கணும் அந்த மூடி. இப்போ மூடிடலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதை ஃப்ரிட்ஜில் எங்கன்னா ஸ்டோர் பண்ணணும்னா ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணக்கூடாது, கட்டி பிடிச்ச மாதிரி ஆயிரும். ஃப்ரீசருக்கு கீழே அந்த போர்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதில் நம்ம உள்ளே வச்சு விட்டுடலாம். கரண்ட்டே போனாலும் நல்லா சில்னஸாக தாங்க இருக்கும். அந்த ஸ்டீல் கண்டெய்னரில் வைக்கிறதுனால கரண்ட் இல்லைனாலும் கூலிங் நல்லா மெயின்டைன் ஆகும், கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால நம்ம குழம்பு, பொரியல், தேங்காய் பூரணம், தேங்காய் பால் கொழுக்கட்டை, அப்புறம் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப டைம் சேவிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொத்தமல்லி இலைகள், புதினா இலைகளெல்லாம் எப்படி ஸ்டோர் பண்ணலாம்னு பார்க்கலாம். 15 நாளானாலும் கெட்டு போகாது. இப்போ வந்து வாங்கிட்டு வந்த கொத்தமல்லி இலையில வந்து அந்த வேர் பகுதியை கட் பண்ணிடுங்க. அந்த காம்பு பகுதியிலையும் ஒரு இலை கூட இல்லாமல் எடுத்துருங்க. ஒரு கெட்டு போன இலை இருந்தாலும் அதை எடுத்துருங்க. இதே மாதிரி தான் புதினாவுக்கும் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த காம்பு பகுதியில் நல்லா ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி தான் கருவேப்பிள்ளையிலையும் அந்த பிரான்ச் பிரான்ச்சஸாக எடுத்துக்கோங்க. அந்த காம்பு பகுதியில் ஒரு இலை கூட இல்லாமல் எடுத்துட்டு அங்கே ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டான ஜூஸ் பாட்டில் எல்லார் வீட்டிலும் இருக்கும்ல, இதை வந்து இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணுங்கள். ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. இப்போ கொஞ்சமாக ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் வந்து இந்த கொத்தமல்லி இலைகளை வச்சுருங்க. காம்பு பகுதி மட்டும்தான் அந்த தண்ணியில் படணும். ஒரு இலை கூட தண்ணியில் படக்கூடாது. அப்படி பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அழுகி போயிருங்க. இதே மாதிரி புதினாவையும் வச்சுக்கோங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தேவைப்படும் போது இதை ஓப்பன் பண்ணி அப்படியே உருவிக்கலாங்க, ஈஸியாக வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. 3 நாளைக்கு ஒரு தடவை இந்த தண்ணியை கண்டிப்பாக மாற்றிடணுங்க. ஆனால் ஒரு இலை கூட தண்ணியில் படக்கூடாது. 3 நாளைக்கு ஒரு தடவை மாற்றினா தான் இது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஈஸியாக ஸ்டோர் பண்ணிக்கலாம், இடமும் அடைச்சிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு மெத்தட்லையும் சேவ் பண்ணலாம். அதை நான் வீடியோவில் கடைசியாக சொல்லியிருக்கேங்க, அதையும் பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் பார்த்துடலாம். இதே மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. எந்த பேஸ்ட்னாலும் ஓகே தாங்க. இப்போ இது கூடயே நீங்கள் என்ன டிஷ்வாஷர் லிக்விட் வச்சுருக்கீங்களோ அதையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இந்த சொல்யூஷன் ரெடி ஆயிடுச்சு, இது இருக்கட்டும். இப்போ இதே மாதிரி ஒரு வேஸ்ட்டான ப்ரெஷ் எடுத்துக்கோங்க. பிரிசில்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. ரொம்ப மொட்டையாக இருக்கிற மாதிரி எடுத்துக்காதீங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ப்ரெஷ்ஷில் வந்து இந்த கழுத்து பகுதியில் லைட்டாக வந்து தீயில காமிச்சிட்டு இதே மாதிரி லைட்டாக அப்படி பெண்ட் பண்ணிக்கோங்க. இப்படி பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறப்ப வாட்டமாக இருக்குங்க. இப்போ பேஸ்ட்டு சொல்யூஷனை மிக்சி க்ளீன் பண்ணுறதுக்கு தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம்.
இப்போ இந்த
சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. இப்போ இந்த ப்ரெஷ்ஷை யூஸ் பண்ணிவிட்டு அந்த சொல்யூஷனை தொட்டு தொட்டு நல்லா எல்லா இடத்துலையுமே நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நல்லா ப்ரெஷ் போட்டு க்ளீன் பண்ணிடுங்க. இந்த பெண்ட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக மிக்சிக்குள்ளே எல்லா ஓட்டைக்குள்ளேயும் ஈஸியாக போய் நமக்கு க்ளீன் ஆயிருங்க எல்லா இடத்துலையும். அதே மாதிரி அந்த சுவிட்சு திருப்புவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்ருங்க. இப்போ ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. தண்ணியை நினச்சி நல்லா புழிஞ்சிருங்க. புழிஞ்சிட்டு ஈரமான துணியில் அப்படியே தொடச்சிடணும். தொடச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா காய வச்சுருங்க. அப்படியே ஒரு 5-10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நிமிஷத்துக்கு கழித்து இதே மாதிரி ஒரு ட்ரை கிளாத்தில் ஒரு ட்ராப் ஆயில் ஊற்றிக்கோங்க. எந்த குக்கிங் ஆயில் இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆயிலை ஊற்றிட்டு நல்லா வந்து அந்த மிக்சியை நல்லா தொடச்சி விட்ருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள். அந்த வயரையும் நல்லா தொடச்சிருங்க. தொடச்சிட்டு வயரை வந்து எப்பயுமே ப்ளக் பாயிண்ட்டில் சொருகியே வச்சுருக்காதிங்க. இந்த மாதிரி நல்லா சுற்றிட்டு கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி கேட்ச் கிளிப் வந்து பெண்கள் எல்லாமே யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே மாட்டி விட்டுருங்க. பாருங்கள் சூப்பராக பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இதே மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா டீப் க்ளீன் பண்ணிடுங்க, சூப்பராக இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ இதே மாதிரி வேஸ்ட்டான டிஷர்ட்டு, இப்போ குழந்தைங்க யூஸ் பண்ண டிஷர்ட்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, யாருக்குமே கொடுக்க முடியாத அளவுக்கு இருக்கும், கிழிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேடாக இருக்கும். இப்போ யாருக்காவது நம்ம ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறோம்னா அவங்க ஒரு 2 டைம் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணுங்க. ஸோ அந்த மாதிரி கொடுக்குறது தான் நமக்கும் நல்லது. இது வந்து யூஸ் பண்ணவே முடியாத அளவுக்கு இருக்கிறதுனால இதை வந்து நம்ம யூஸ் பண்ணுற பொருளாக மாற்றிக்கலாங்க. எப்படி மாற்றலாம்னா, இப்போ இந்த டிஷர்ட்டை வந்து பேக் சைடில் திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மாதிரி கழுத்து பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கை பகுதி கழுத்து பகுதி இருந்து நல்லா இந்த மாதிரி வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா மடக்கி விட்டுருங்க. மடக்கிட்டு இதே மாதிரி ரப்பர் பேண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை போட்டுருங்க. போட்டுட்டு இப்போ ஃப்ரண்ட்டு பக்கம் நல்லா திருப்பிக்கோங்க. திருப்பிட்டிங்கன்னா இது ஒரு கவர் மாதிரி ஆயிருங்க. பாருங்கள், இதை அப்படியே மிக்ஸி ஜாருக்கு மாட்டி விட்டுறலாங்க. பாருங்கள், அழகாக ஒரு கவர் மாதிரி ஆயிடுச்சு. இதை ஆன்லைன்லேயும் வாங்கலாம். ஆன்லைனில் வாங்கினீங்கன்னா 200 300ன்னு சொல்லுவாங்க. ஏன் நம்ம வேஸ்ட்டாக மணி செலவு பண்ணணுங்க? நம்மக்கிட்ட வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பழைய துணியை வந்து நம்ம இப்படி யூஸ்ஃபுல் ப்ராடக்டாக மாற்றிக்கலாம். துணியை அழுக்கானாலும் ஈஸியாக வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வேறு மாற்றிக்கலாங்க.
இந்த
எல்லாருக்கிட்டையும் டிஷர்ட் இருக்காது, ஆனால் எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி பில்லோ கவர் இருக்கும். வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பில்லோ கவரை கூட நம்ம இதில் மாட்டி விட்டுக்கலாம். பாருங்கள், இதுக்கு நீட்டாக ஒரு கவர் ரெடி ஆயிடுச்சு. உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம யூஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. இப்போ எப்பயுமே மிக்சி நம்ம ஓட்டுறப்பையும் நம்ம இந்த கவரை எப்படி பயன்படுத்திக்கலாம்னா, இப்போ மேலே ரப்பர் பேண்டு போடாமல் அப்படியே டிஷர்ட்டை அப்படியே உள்ளே நுழைச்சி விட்டுடலாங்க. அந்த ஹோல் பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அதை அப்படியே நுழைச்சி விட்ருங்க. இந்த கை பகுதியில் இருக்கிற ஹோல் வழியாக வயரை கொண்டு வந்து ப்ளக் பாயிண்டில் சொருகி விட்டுருங்க. இதை அப்படியே இந்த உரையை அப்படியே இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைக்கிறச்ச எப்படியே சிந்துங்க. அதெல்லாம் சிந்துச்சுன்னா அப்படியே அந்த கவரில் தான் சிந்தும். அதை அப்படியே நம்ம கழட்டிட்டு வாஷ் பண்ணி போட்டுக்கலாங்க. ஸோ எப்பயுமே மிக்சி புதுசாக இருக்கும். நீங்கள் எங்கேயாவது லாங் ட்ராவல் போகும்போது மேலே ரப்பர் பேண்ட் போட்டு நான் ஃபஸ்ட்டு காமிச்ச மாதிரி அப்படியே கவர் பண்ணி வச்சுக்கலாங்க. எப்படி வேணால் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபேடான நைட்டிலாம் நம்மக்கிட்ட இருக்கும் பார்த்தீங்களா, அதை தூக்கி போடாமல் அந்த மேலே இருக்கிற அந்த டாப் போர்ஷனை கட் பண்ணிடுங்க. வெளியில் காமிக்கிற மாதிரி இதை தலைகீழாக திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே ஒன்று சேர்த்துட்டு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இதை வந்து ஒரு கவர் மாதிரி ஆயிரும். அதே மாதிரி பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இதே மாதிரி வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற ஃப்ராக்லாம் இருக்குங்க. அதில் வந்து அந்த எலாஸ்டிக் போர்ஷனை உள்புறமாக திருப்பி போட்டு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இது ஒரு கவர் மாதிரி ஆயிரும். இப்போ வந்து இந்த மாதிரி கிரைண்டருக்கு தான் நம்ம மாட்ட போகிறோம். இப்போ கிரைண்டரில் இந்த வயர் இருக்கும் பார்த்தீங்களா, ப்ளக் பாயிண்ட் வயரு, அதை வந்து நல்லா இதில் சொருகி விட்டுருங்க. இதை மாட்டாது, அதனால் இதே மாதிரி நம்ம மிக்சிக்கு மாட்டினோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஹேட்ச் கிளிப்பை மட்டும் மாட்டி விட்டுருங்க. இப்போ நாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கவரை இதில் மாட்டிடலாங்க. ஈஸியாக மாட்டிடலாம். இந்த மாதிரி நைட்டியும் நான் மாட்டி காமிச்சிருக்கேன். அதே மாதிரி அந்த ஃப்ராக்கில் மாட்டின கவரையும் நான் மாட்டி காமிச்சிருக்கேன். பாருங்கள், சூப்பராக மாட்டியாச்சு. என்னட்ட இருக்கிறது இந்த மாதிரி சிங்கிளாக டேபிள் டாப்பில் தான் இருக்குது. அதனால் ஈஸியாக நான் மாட்டிக்கிட்டேன். உங்கள்கிட்ட என்ன டைப் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இதே மாதிரி வேஸ்ட்டாக தூக்கி போடுற கிளாத்தில் யூஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஆன்லைனில் வாங்கினோம்னா 200 300 ஆகுங்க. ஸோ நம்ம ஏன் வேஸ்ட்டாக மணி செலவு பண்ணணும்? ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எப்படி கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ கடையிலிருந்து வாங்கிட்டு வந்த உடனே காய்கறிகளை வந்து நல்லா தொடச்சிட்டு இப்போ வந்து இந்த மாதிரி குக்கிங் ஆயிலை வந்து நல்லா தடவி விட்டுருங்க. குடமிளகாயில நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த கேரட்டில் வந்து சீக்கிரம் அழுகி போயிடும். அது வந்து இந்த டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனில் தாங்க சீக்கிரமே அழுகும். அதை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு வேறு எங்கனையாவது அழுகிருந்தால் அந்த போர்ஷனையும் கட் பண்ணிடுங்க. அதே மாதிரி முள்ளங்கிலையும் அதே மாதிரி பாட்டம் டாப்பை கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு ஆயிலை வந்து அந்த பாட்டம் டாப்லேயும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. எல்லா காய்கறிலையுமே அப்ளை பண்ணி விட்டுருங்க. கத்திரிக்காயாகட்டும் என்ன காய்கறி வச்சுருக்காங்களோ எல்லாத்துலேயும் ஆயில் அப்ளை பண்ணிடுங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து இதே மாதிரி நியூஸ் பேப்பர் எல்லார் வீட்டிலையும் இருக்கும். உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இருந்தாலும் எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த காய்கறிகளை வந்து நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நல்லா ரோல் பண்ணிடுங்க. அதே மாதிரி குடமிளகாயும் ரோல் பண்ணிடுங்க. ரோல் பண்ணிவிட்டு இதே மாதிரி பிளாஸ்டிக் கவர் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிளாஸ்டிக் கவருக்குள்ளே வச்சு விட்ருங்க. அதே மாதிரி தாங்க புதினா இலைகளையும் கொத்தமல்லி இலைகளையும் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு கெட்டுப்போன இலைகளும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த வேர் பகுதியையும் கட் பண்ணி போட்டுருங்க. கட் பண்ணி போட்டுட்டு இதே மாதிரி ரோல் பண்ணிடுங்க. டிஷ்யூ பேப்பர் ஆகட்டும் இல்லாத நியூஸ் பேப்பர் எதுவாக இருந்தாலும் அதில் ரோல் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா 15 நாள் ஆனாலும் அப்படியே வாடி போகாமல் சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி தான் புதினா இலைகளையும் கொஞ்சம் கூட அந்த கெட்டுப்போன இலைகள் இருக்கக்கூடாது. அப்படியே அந்த வேரோடையே அந்த வேர் பகுதியை மட்டும் கட் பண்ணிவிட்டு ரப்பர் பேண்ட் போடுறதுனாலும் போட்டுக்கலாங்க, இல்லாட்டி அப்படியே கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படியே இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் ரோல் பண்ணி எந்த கண்டெய்னரில் நீங்கள் எப்பயுமே ஸ்டோர் பண்ணுவீங்களோ அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி காய்கறிகளை நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிற பட்சத்தில் 15 நாள் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. சில பேருக்கு மார்க்கெட்டுக்கு ரொம்ப தூரமாக இருக்கும், அடிக்கடி போய் வாங்க முடியாது. அவங்களுக்குலாம் இந்த tips ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காய்கறிகள் சில டைம் அதிகமான விலை விற்கும். அப்போ நம்ம கம்மியாக விற்கும் போதே வாங்கி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. மணியும் சேவ் பண்ண மாதிரி இருக்கும். எப்பயுமே ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போ இந்த மாதிரி ஃப்ரெஷ் பட்டாணி அப்புறம் பட்டர் பீன்ஸ்லாம் வாங்கிட்டு வரோம். அது அப்படியே கவர்லேயே வச்சிருக்கிறதுனால அந்த ஈரப்பதத்தினால மேல் தோல்லாம் அழுகி போயிடும். ஸோ அந்த மாதிரி செய்யாமல் வாங்கிட்டு வந்த உடனே இதே மாதிரி உரிச்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருங்க. தனித்தனியாக பாக்ஸில் போடுறதுக்கு பதில் ஒரே பாக்ஸில் அந்த நடுவில் வந்து கார்ட்போர்டு அட்டை, ஏதாவது அந்த அட்டைகள்லாம் கிடைக்கும் பார்த்தீங்களா, டிவி அட்டை, இந்த மாதிரி அட்டை இருக்குதுன்னா அதை வந்து நடுவில் வந்து இந்த மாதிரி சொருகி விட்டுருங்க. கட் பண்ணி சொருகிட்டிங்கன்னா ஒரே பாக்ஸில் 2 பொருள் வச்ச மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜில் வந்து இடமும் சேவ் ஆகும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட் டிப் பார்த்துடலாம். இப்போ எல்லார் வீட்லேயும் டிஷ்வாஷர் லிக்விட் வச்சுருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு டைமும் அந்த லிக்விடை ஓப்பன் பண்ணி பவுலில் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதில் இதே மாதிரி வேஸ்ட்டான பாட்டில் இருக்கும் பார்த்தீங்களா, பிளாஸ்டிக் பாட்டில், அதில் வந்து ஒரு அரை கிளாஸ் லிக்விட் ஊற்றினீங்கன்னா அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே வச்சுக்கிட்டிங்கன்னா மேலே இருக்கிற அந்த மூடியில் ஹோல்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம டக்கு டக்குன்னு ஊற்றி வேலையை பார்த்துக்கலாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த லிக்விடை ஓப்பன் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நமக்கு செய்ய தேவையில்லைங்க. இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சில ப்ராடக்ட்லாம் வாங்கும்போது அந்த அட்டை பாக்ஸ் வந்து நல்லா ஹார்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ அந்த அட்டை பாக்ஸை வந்து இந்த மாதிரி ஆயில் கண்டெய்னர் மட்டும் வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு ட்ரேலெல்லாம் வச்சோம்னா எல்லா இடத்துலையும் ஆயில் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா எந்த இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகாது, அதுக்குள்ளேயே தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு கப் வெல்லத்தை நல்லா அந்த மாதிரி துருவி வச்சுருக்கீங்க. நீங்கள் நாட்டு சக்கரை கூட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வெல்லம் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் ஒரு 3 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணியோட அளவையும் வெல்லத்தோட அளவையும் உங்களோட ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரியோ இல்லை நீங்கள் எவ்வளவு நைவேத்தியம் செய்ய போகிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டமும் குறைக்கவும் செஞ்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் எடுத்திருக்கேன். சிறிய கப்பில் ஒரு கப்பு துருவின வெல்லம் எடுத்திருக்கேன். அதை அதில் சேர்த்துருங்க. இது கூடயே நான் அதே கப்பில் 3 கப் தண்ணி சேர்த்துருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. 10 நிமிஷத்தில் நல்லா கரைஞ்சிருங்க. இப்போ இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைனர் யூஸ் பண்ணி வடிகட்டி கொடுத்துருங்க. ஏன்னா வெல்லத்தில் வந்து கல் மண் தூசெல்லாம் இருக்கும். அதனால இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. நெக்ஸ்ட் நான் இது கூடயே அரை லெமனை பிழிஞ்சு விடுறேங்க. 3 கிளாஸ் தண்ணிக்கு அரை லெமன் பிழிஞ்சு விடுறேன். லெமனை வந்து ரொம்ப ஒட்ட ஒட்ட பிழியாதீங்க. அந்த தோல் சேர்த்து ரொம்ப ஒட்ட பிழிஞ்சிங்கன்னா ஒரு மாதிரி கசப்பு சுவை வந்துடும். அதனால் மேலோட்டமாக பிழிஞ்சு விட்டுருங்க. லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நான் பாருங்கள் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்க்குறேங்க. நெக்ஸ்ட் இது கூடயே 1/4 டீஸ்பூன் சுக்குத்தூள் சேர்க்குறேன். ரெண்டையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இன்கேஸ் உங்ககிட்ட சுக்குத்தூள் இல்லைன்னா நீங்கள் சிறிய துண்டு இஞ்சி எடுத்து தோல் நீக்கிட்டு நல்லா தட்டிட்டு அந்த சாறை நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நான் மெயினாக சுக்குத்தூள் தான் சேர்க்கணும். இன்கேஸ் நம்ம அவசரமாக செய்கிறோம், நைவேத்தியம் படைச்சே ஆகணும், இன்கேஸ் நம்மக்கிட்ட சுக்கு இல்லை அப்படின்ற டைமில் மட்டும் நீங்கள் அந்த இஞ்சியை பயன்படுத்திக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம முக்கியமான ஒரு பொருள் சேர்க்கணுங்க. இது வந்து பச்சை கற்பூரம். ஏன்னா சாமிக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறச்ச கண்டிப்பாக அந்த பச்சை கற்பூரம் சேர்த்து நம்ம படைக்கணும். பாருங்கள், இது நிறைய போட்டுறக்கூடாது. நான் எப்பயுமே இந்த பாக்ஸு ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பேன். சாமி ரூமில் தான் இந்த பச்சை கற்பூரத்தை நான் எப்பயுமே பயன்படுத்துவேன், வச்சுருப்பேன். இப்போ இதில் வந்து ஒரு சிறிய துண்டு பிஞ்சு இவ்வளோ எடுத்தால் போதுங்க. இது நிறைய போட்டுறக்கூடாது. போட்டாலும் ரொம்ப ஸ்மெல் அடிச்சுட்டு ஒரு மாதிரி கசப்பு சுவை வந்துடும். இல்லை கொஞ்சமாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ இது கூடயே 4-5 ஏலக்காயையும் நான் முழுசாவே லைட்டாக தட்டிட்டு அதை அப்படியே சேர்த்துக்கிறேங்க. இப்போ நாம் சாமிக்கு இதை நெய்வேத்தியமாக படைக்கிறதுனால, அம்பாளுக்கு இதை நெய்வேத்தியமாக படைக்கிறதுனால கொஞ்சமாக 2-3 துளசி இலைகளை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் அம்பாள், மாரியம்மா இந்த மாதிரி சாமிங்களுக்கெல்லாம் படைக்கிறீங்கன்னா வேப்பிலையும் இதில் கூட நீங்கள் சேர்த்து படைச்சிக்கலாங்க. அதை கூட மேலாப்பில் அப்படியே தூவி விட்டு அப்படியே அம்பாளுக்கு நீங்கள் நெய்வேத்தியமாக படைச்சிக்கலாங்க. இப்போ இந்த paanakam த்தை வந்து கண்டிப்பாக எல்லா ஆடி வெள்ளிக்கிழமையும் அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை படைச்சிட்டு நாமளும் குடிச்சிக்கலாம். நம்ம வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கும் இதை நம்ம கொடுக்கலாங்க. ஸோ மறக்காமல் இந்த நைவேத்தியத்தை செய்து சாமிக்கு படைத்து வழிபடுங்க. ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவானது. ரொம்ப சிம்பிள் தான். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க.
இது வரைக்கும் நீங்கள் பார்த்த டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.